திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அக்னீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 206வது திருப்பதிகம் திருப்புகலூர். திருமுறை 1 இரண்டாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். திருப்புகலூர் நம்முடைய அப்பர் பெருமானுடைய திருவாரூர் பெருமையை கேட்டு ஞானசம்பந்த பெருமான் திருவாரூரிலே சென்று பெருமானை வழிபட்டு மீண்டும் திருப்புகலூர் வரும்பொழுது நம்முடைய அப்பர் பெருமான் உள்ளிட்ட முருகநாயனார், நீலநக்க நாயனாரும் வரவேற்று ஞானசம்பந்தரை திருக்கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது அருளிய பதிகம் இது திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தில் அடியார்களுடைய பெருமை எப்பேற்பட்டதுங்கிறதை ஞானசம்பந்த பெருமான் அருமையாக அறுதிட்டு சொல்லியிருக்காங்க. குறிகலந்த இசை பாடலினான், நல்ல சுரங்கள் நிறைந்த இசை பாடலை மொழியக்கூடிய பெருமான். நசையாலி உலகலாம் நெறி கலந்ததொரு நீர்மையனாய். நசையான்னா உயிர்கள் மீது கொண்ட பெருவிருப்பம். அந்த விருப்பத்தினாலே அந்த உயிருக்கு உயிராய்த்தான் கலந்து தன்னை அடையும் நெறியை கொடுக்கக்கூடிய, அந்தந்த உயிரின் தன்மைக்கேற்பபடி தன்னை அடைவதற்கான வழியை செய்யக்கூடிய பெருமான். எருது ஏறே, நல்ல காளைய பெருமை இடபம் மீது ஏறி பலி பேணி பிச்சை எடுக்கிறதையே தன்னுடைய வழக்கமாக கொண்டு முறி கலந்ததொரு தோல் அரை மேல் உடையான், நல்ல மான் தோலை அறக்கசைத்து புலித்தோல் அறக்கசைத்து அப்படிப்பட்ட பெருமானுடைய இடம்தான் உறையும் இடம். மொய் மலரின் பொறி கலந்த பொழில் சூழ்ந்து அயலே புயலாரும் புகழூரே. நல்லா மொய்க்கக்கூடிய வண்டினங்களெல்லாம் உள்ள மலர்கள் சூழ்ந்த பொழில் சோலை சூழ்ந்த நல்ல நறுமணம் மிக்க காற்று, நல்ல தெண்டல் அடிக்கக்கூடிய, அருகிலே தெண்டலும் அடிக்கக்கூடிய திருப்புகலூர். காதிலங்கு குழையன், நல்ல சங்கு செய்யப்பட்ட காதணி வெண்குழையன் காதிலே. இலை சேர் திருமார்பன், நல்ல அந்த 9 பிரி நூல், முப்புரி நூலை 9 பிரியா போற்றக்கூடிய மார்பன். ஒரு பாகம் மாதிலங்கு திருமேனியான், நல்ல உமையோர் பாகன். கருமானின் உரி ஆடை மீது இலங்க அணிந்தவன், மானுரித்தோலை அணிஞ்சிருக்கார். இமையோர் தொழ மேவு இடம், இமையவர்களெல்லாம் தொழக்கூடிய இருக்கக்கூடிய பெருமானுடைய இடம். சோலை போதில் அங்கு நசையால் வரி வண்டி இசைபாடும் புகழூரே. சோலையிலே மலர்கள் எல்லாம், போதுனா மலர், அந்த வரி அந்த இருக்கக்கூடிய நம்ம விருப்பமான வரி உடைய வண்டுகள் எல்லாம் நல்ல இசைபாடுமா. அப்படிப்பட்ட ஊர் தான் புகலூர். பண் நிலாவும் மறை பாடலினான், நல்லா பண்ணோடு கூடிய வேதம் சொல்லக்கூடிய பா. இறை சேரும் வளையம் கை பெண் நிலாவ உடையான் உமையோர் பாகன். அந்த முன்கை இறைனா இங்க முன்கையில் வளையல் அமைஞ்சிருக்கூடிய உமையை ஒரு பாகமாக கொண்டவன். பெரியார் யார்? அந்த பெரியார் சிவஞானத்தின் பெரியார். சிவஞானத்திலே திளைத்திருக்கக்கூடியவர்கள் தான் பெரியார். கடல் என்றும் தொழுதேத்த சிவபெருமான் திருவடியை என்றும் தொழுதேத்தி உள் நிலாவி, அப்படியே உள்ளத்திலே எப்போதும் அவருடைய சிந்தனையிலே அவர் சிந்தையுள் நீங்கா. உடனே பெருமான் என்ன பண்ணுவார்? சிந்திப்பவர் அவர் சிந்தை கொள்ளான். அவர் சிந்தையில எப்பயும் நீங்காம இன்பம் கொடுக்கக்கூடிய ஒருவன் இடம் என்பர். ஒருவன் என்னும் ஒருவன் சிவபெருமான். மண் நிலாவும் அடியார் குடிமை தொழில் மல்கும் புகலூரே. இந்த மக்கள் எல்லாம் அப்படியே குடும்பத்தோடு வந்து உழவாரப்பணி செய்யக்கூடிய அருமையான கோயில் புகலூர். அதான் தொண்டு தான் உங்களுக்கெல்லாம் தொழிலாக இருந்திருக்கு. அதுதான் ரொம்ப அற்புதமான பெரியவங்க. நீரின் மல்கு சடையன் விடையன், எல்லாம் கங்கை ஆற்றை திருச்சடையில் வைத்து காளையப்பன் மேலே வரக்கூடிய விடைனா காளையப்பர் வரக்கூடிய பெருமான். அடையார்தம் அரண் மூன்றும் சீரின் மல்கு மலையே சிலையாக புனித மேருமலையை வில்லாக வைத்து முப்புறத்தை அடையார்னா தன்னை பகைத்த முப்புறத்தையும் அழித்தார். உலகு உய்ய, இந்த உலகமெல்லாம் உய்யும்படியாக காரின் மல்கு கடல் லஞ்சம் அது உண்ட கடவுள் இடம் என்பர். இந்த கடலில் இருக்கக்கூடிய நஞ்சை எடுத்து உண்ட பெருமான். ஊரின் மல்கி வளர் செம்மையினால் உயர்வு எய்தும் புகலூரே. அந்த ஒழுக்கச் செம்மையாளர்கள் வாழக்கூடிய சிறப்பு எய்தக்கூடிய புகலூராகும். செய்ய மேனி வெளிய பொடி பூசுவார். நல்லா உடம்பு செவச்செவன்னு இருக்கும். செய்யின சிவந்த நிறம் சாமிக்கு, நல்ல திருநீர் பூசுவார். சேரும் அடியார் மேல் பையன் நின்ற வினை பாற்றுவார். பையவே சென்று பாண்டியனுக்காகுக. மெதுவா அந்த வினை தலைகாட்டும், யாரா இருந்தாலும் கூடாது. அப்படி எப்படி நெழுவு தெரியாமல் வந்தா கூட அதை நீக்கிடுவாராம். அவருடைய திருவடியை சேரக்கூடிய அடியார்கள் மேலே வரக்கூடிய வினையை பாற்றுவார். போற்றி இசைத்து என்றும் பணிவாரே. போற்றி இசைத்து நின் அடிபரவ நின்றாய் போற்றி. அதுபோல இங்க பாருங்க, போற்றி இசைத்து என்றும் பணிவாரை மெய்ய நின்ற பெருமான் உறையும் இடம் என்பர். அந்த மெய்ப்பொருளாக அவர்களுக்கெல்லாம் ஜோதி வடிவமாக அப்படியே முன்னின்று அருளக்கூடிய பெருமானாக காட்சி கொடுக்கக்கூடிய பெருமான் உறையும் இடம் என்பர். அருள் பேணி, அந்த அருளை விரும்பி பொய்யில்லாத மனத்தார், பொய்யில்லாம பெருமாண்ட உண்மையான அன்பு உண்ட மனத்தவர்களே பிரியாது பொருந்தும் புகலூரே. பிரியாதுன்னா என்றும் இந்த புகலூரிலே வாழக்கூடிய, பிரியாது வாழக்கூடிய புகலூராகும்.
கழலின் ஓசை சிலம்பின் ஒளி ஓசை கழிக்க. இந்த கழலுங்கிறது வந்து ஆண்கள் அணிகிறது, சிலம்புங்கிறது பெண் அணிகிறது. அதாவது அர்த்தநாரியாக நாட்டியம் பயில்றாருன்னு எடுத்துக்கொள்ளலாம். இன்னொன்று காளியோடு நாட்டியம் ஆடும்போது இந்த கடல் ஓசையும் சிலம்போசையும் கேட்கும். ஆக இறைவனிடத்தில் இவை இரண்டையுமே ஓசைகள் இருக்கு. அதுதான் கழலின் ஓசை சிலம்பின் ஓசை கழிக்க பயில் காணில் அப்படி சும்மா ஆனந்தமாக ஆடுவார். எங்க சுடுகாட்டில் குழலின் ஓசை, ஒரு பக்கம் குழல், குரல் பாரிடம் போற்ற. இந்த குரல் பாரிடம் குட்டையான பூதங்கள். நேற்று கூட தஞ்சாவூர்ல ஒரு பெரிய அகழி, அந்த அகழியை தாங்கின மாதிரி ஒரு குட்டை குரல் பூதம்னு சொல்லுவாங்க. குட்டியாக இருக்கும் குரல்னா இது ரெண்டு அடியில் பாடியிருக்கார்ல திருக்குறள், அந்த குரல் போல்னா அந்த குட்டை சிறியது, அந்த பூதங்கள் சொன்னது இதுதான் குரல் பூதம்ங்கிறது. இதுதான் குரல் பூதம் அப்படின்னு நேற்று இரவு பேசுறது இன்னைக்கு பதிகத்தில் வருது. குரல் பாரிடம் போற்ற குனித்தார் இடம் என்பார். நல்ல குனித்தார்னா ஆடியக்கூடிய அழகான ஆட்டம் உடைய பெருமான். விழவின் ஓசை, நல்ல விழாக்களுடைய ஓசை. அடியார் மிடை உற்று விரும்பிய பொலி தொங்கும் முழவின் ஓசை. அடியார்களுடைய மிடர் கழுத்து, அவங்க தொண்டையிலேருந்து சிவா சிவான்னு அப்படியே பெருமானுடைய திருநாமமும் திருமுறையும் அப்படியே தன்னை மறந்து அப்படியே விரும்பி உறக்க சொல்வார்களாம். அந்த ஓசையும் முரசு கொட்டக்கூடிய ஓசையும் எப்படி இருக்குமானா முன்னீர் அயர்வு எய்த முழங்கும் புகலூரே. அப்படியே அந்த கடலோர பகுதியாக இருக்குன்னா அந்த கடலினுடைய ஓசையை விஞ்சும் அழுவதற்காக அந்த ஓசை அமையும். வெள்ளம் ஆர்ந்து கங்கை திருச்சடை மிளிர் செஞ்சடை தன்மேல் விளங்கும் மதிசூடி திருச்சடையிலே நிலவும் சூடி உள்ளம் ஆர்ந்த அடியார் தொழுதேத்த, உள்ளம் ஒன்றி வழிபடக்கூடிய அடியவர்கள் தொழுது ஏத்தக்கூடிய உகக்கும் அருள் தந்து எம் கள்ளம் ஆர்த்து கழிய பழி தீர்த்த கடவுள் இடம் என்பர். இந்த உள்ளம் ஒன்றி வழிபாடு பண்ணும்போது கள்ளம் தீர்ந்து போகும், கள்ளம் இல்லாமல் போயிடும். இப்போ எவ்வளோ ஆனந்தமாக இருங்க அப்பாட்ட. அப்படியே அவரை உண்மையாகவே வழிபாடு பண்ண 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 தான் இந்த கள்ளம் டன் டன்னாக இருக்கும். ஆனால் ஒரே இரவுல ஒரே இருள் ஒரு ஒளி பொறுத்துனா மொத்தமும் போயிடுது. அதுபோல் எவ்வளவு கள்ளமும் பழியும் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய கடவுள் சிவம் சிவம் சிவம். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய திருப்புகலூர். புல்லை ஆர்ந்த வயலின் விளைவால் வளம் மல்கும் புகலூரே. இங்கே தான் சயின்ஸ் சொல்கிற தரார் பாருங்க. என்னென்னா புல்லைன்னா அந்த பறவைகள் எல்லாம் எப்போ பாரு இந்த வயல்வெளிகளெல்லாம் வந்து தன்னுடைய கழிவுகள் எல்லாம் போடும் அந்த இடத்துல. அப்போ என்ன ஆகும், அதில் அந்த வயலில் மீன் இருக்குது, மீனை திங்க வந்து பறவை வருது. அப்போ அதனுடைய கழிவெல்லாம் நிறைந்து அந்த வயலெல்லாம் வளம் மல்கி இருக்கான் பாருங்க. பறவை இனத்தை காப்பாற்றினோம்னா இந்த வயல்களெல்லாம் வளமாக இருக்கும், அப்போதானே போட்ட பொருள் முளைக்கும் விளைக்கும். அப்போ ரொம்ப பறவைகளை காப்பாற்றணும், பறவைகளை வேட்டையாடக்கூடாது. பறவைகளை எங்கே ஒரு கூடு விடாமல் அழிச்சாச்சு, அது என்ன பண்ணுவோம் பறவைங்க. தென் இலங்கை அரையன் வரை பற்றி எடுத்தான் முடி தின் தோள். நல்லா இந்த இலங்கை ராவணன் அந்த தென் இலங்கையில் கூட வரைனா மலையை, கைலாய மலை எடுத்தார். முடி தின் தோல், அந்த தலைமுடி தலை கிரீடம் 10 தலையும் 20 தோள்களையும் தன்னிலங்கு விரலால் நெறிவித்து இசை கேட்டு அன்று அருள் செய்த பெருமான அப்படின்னு நசுங்கினாரு. உன்னை இசை பாடுறாரு சாமகானம், உன்னை பெருமான அவனுக்கு அருள் பண்ணார். மின்னிலங்கு சடையான், மின்னார் மின்போல் அப்படியே தகதகன்னு ஒளிரக்கூடிய சடை திருநீர் பூசி. மட மாதோடு மேவும் இடமென்பார், இள மாது உமையோடு இருக்கும் இடம் என்பர். பொன் இலங்கு மணி மாளிகை மேல் மதி தோயும் புகலூரே. நல்லா பொன்னாலான பெரிய பெரிய வீடுங்க, மாளிகை போல இருக்குமா, அங்கே நிலவுகள் எல்லாம் அதில் அப்படியே தடவிட்டு போகுமா. அப்படிப்பட்ட ஊர் தான் புகலூர். நாகம் வைத்த முடியான், மன்னிக்கணும், நாகம் வைத்த முடியான், நல்லா பாம்பே திருச்சடையில் வைத்திருக்கார். அடி கை தொழுது ஏத்தும் அடியார்கள் திருவடியே எப்போதும் பெருமான் இரு கரங்களால் கரங்குவிவார் உள்மகிழும் கோன் கடல்கள் வெல்க. அப்படிப்பட்ட சிவபெருமானே அப்படியே இரு கரங்களால் வழிபடக்கூடிய அடியார்கள். ஆகம் வைத்த பெருமான் அவர்களை தன் உள்ளத்திலேயே வச்சுக்குவாராம்ப்பா. பிரம்மனோடு மாலும் தொழுதேத்த, ரெண்டு பேரும் பிரம்மனும் திருமாலும் தொழுதேத்த ஏகம் வைத்த எரியார், அப்படியே ஒரே தானுவா எரி புலம்பா சுவாமி மிக ஓங்கிய எம்மான் இடம் போலும். அப்படிப்பட்ட என் பெருமான் என் தலைவனுடைய இடம்தான் இந்த திருப்புகலூர். போகம் வைத்த பொழிலின் நிழலான், அல்ல அற்புதமான பல வகையான இன்பங்களை தரக்கூடிய சோலைகளும் அதனுடைய நிழல்களும் மதுவாரும் புகலூரை, தேன் சொரிந்து இருக்கக்கூடிய சோலைகளுடைய புகலூராகும். செய்தவத்தர் மிகு, நல்ல பெருமானியே நிச்சு வழிபடக்கூடிய அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தேரர்கள் சாக்கியர் செப்பில் பொருளெல்லா கைதவத்தர் மொழியை தவிர்வார்கள். மேலே பெருமான் மேலே அன்பு இருக்கிறவங்க அதையே பார்த்துட்டு போவாங்க, மற்ற எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அவன் என்ன சொல்கிறான், இவன் என்ன சொல்கிறான், இவனுடைய தர்க்கம் என்ன, இதெல்லாம் கிட்டவே சேர்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவர் வாழக்கூடிய இந்த திருப்புகலூர் கடவுள் இடம் போலும் கொய்து பக்தர் மலரும் புனலும் கொடு தூவி துதித்து மெய்தவத்தின் முயல்வார்கள் உயர் வானகம் எய்தும் புகலூரே. அப்படியே மெய்யாமே இறைவன் மேல் அப்படியே தவம் செய்து உயர்வானம் சிவபெருமானுடைய திருவடி பேர் அடையக்கூடிய ஊர் புகலூராகும். அதே மாதிரி ஆகிப்போச்சு பார்த்தீங்களா, அப்பர் பெருமான் திருவடி பேர் திருப்புகலூர்.
எல்லாம் மலர்களெல்லாம் கொய்து பக்தர்கள் வந்து புழலும் நீரும் கொண்டு வந்து தூவி துதித்து அப்படியே பெருமான் வழிபாடு செய்யக்கூடிய அருமையான இடம். 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. புற்றில் வாழும் அரவம் அரை ஆர்த்தவன். புற்றில் வாழும் அறம், புற்றில் இருக்கக்கூடிய பாம்பை இடுப்பிலே கட்டியிருக்கார். புற்றில் வாழ் அரவம் அஞ்சேன், பொய்மேர்தன் மெய்மை அஞ்சேன். அது அருமையான பாட்டு. புற்றில் இருக்கக்கூடிய பாம்பு கூட பயப்பட மாட்டேன், பொய்யர்களையும் பயப்பட மாட்டேன், எல்லாரும் பயப்பட மாட்டேன். ஆனால் என் பெருமானை உண்டுன்னு தெளிஞ்சுக்கிட்டு மற்றோரையும் உண்டுன்னு நினைச்சிட்டு போறானே, உனக்காக தான் எனக்கு பயமாக இருக்கின்றார். ஏன்னா புற்றில் வாழும் அரவம் அறையார்த்தான் மேவும் புகழூரை கற்று நல்லவர் காழியுள் ஞான சம்பந்தன். கற்றார்கள் ஏத்தும் கபாலி சரத்தான் என்ன மாதிரி இந்த சீர்காழிலே சிவஞானம் பெற்ற கற்றவர்கள் இருக்கக்கூடிய ஊர் சீர்காழியுடைய ஞானசம்பந்தன் தமிழ் மாலை, தமிழையே பெருமானுக்கு மாலையாக அணிவித்தாரே. பற்றி அப்படியே பெருமாள் அன்போடு என்றும் இசைபாடிய மாந்தர். ஏ மக்களே, நல்ல இசையோடு கூடிய இந்த பதிகத்தை பெருமான் பரமனுடைய பக்தியால் பாடுங்கள். அப்படி பாடினீங்கன்னா பரமன் அடி சேர்ந்து சிவபெருமானுடைய திருவடி சேர்ந்து குற்றமின்றி, குற்றமே இல்லாது, குறைபாடு ஒளியா அகன்று குறைபாடெல்லாம் நீங்கி புகழ் ஓங்கி, இப்போ எப்படி ஆசீர்வதிக்கிறார் நம்மளை பெருமான் ஞானசம்பந்தர். பொலிவாரே மிக பொலிவுடன் வாழ்வார் சொல்லி ஜீவமுக்தர்களாக வாழ்ந்து இறை இன்பம் அடைவர் என்று முடிக்கிறாங்க ஞானசம்பந்த பெருமான். சிவாய நம சிவாய.